வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காயலாங்கடை ப்ராடக்ட் தான் நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். ஓகேங்களா? ஸோ நூறுரூபாய்க்கு வந்து இந்த எஃப்எம் இது வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலி நான் எடுத்துகிட்டு வந்து கேபினெட் கோசரம் தான். உள்ள போர்டு எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் ஆன் பண்ணக்குள்ளே இந்த டிகோடர் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். டிகோடர் ஆன் ஆகிடுச்சு, பட் வால்யூம்லாம் எதுவும் வரல. ஆனால் அவர்கிட்ட கேட்டது ஒர்க் ஆகுது அப்படின்னாரு. அது என்னன்னு தெரியல, நம்ம கைட்டு தான் பார்க்கணும். ஸோ உள்ள நல்லா தான் இருக்குது, புதுசாக தான் யூஸ் பண்ணிட்டாங்க போல். பட் என்ன ஃபால்ட்டுன்னு தெரில. ஆக்சுவலி இதில் என்ன போர்டு போட்டிருக்காங்கன்ட்டு கைட்டி தான் பார்க்கணும். ஏன்னா இந்த போர்டு நான் பார்த்ததில்ல. நான் ஒரு வீட்டில் சொல்லியிருக்கேன், நான் யூடியூப் பார்த்து தான் வந்து ஒரு ஆம்பிளிஃபயர்ஸில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு முன் அனுபவம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை பார்த்தா ஸோ இந்த போர்டு எந்த போர்டுன்னு தெரியல, பார்த்து தான் பார்க்கணும். That means screw unscrew பண்ணி பார்க்கலாம் என்ன போர்டுன்ட்டு. ஆக்சுவலி இது வந்து six two eight three single line board இது ஆக்சுவலி. ஓகேங்களா? ஆக்சுவலி டபுள் லைன் கொடுக்கலாம், பட் அவுட்புட் வந்து சிங்கிள் தான் வரும். ஸோ சிங்கிள் அவுட்புட் எடுக்கக்கூடிய ஒரு லைனு. முன் அனுபவம் இல்லை, எப்படி கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த போர்டை ஃபோட்டோ எடுத்து எலக்ட்ரானிக்ஸ் பேசன் வெப்சைட்டில் வந்து சர்ச் பண்ணேன். அப்போ வந்து சிக்ஸ் டூ எயிட் த்ரீ இருந்துச்சு. அதிலே வந்து ஒயரிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டயக்ராமும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஒயரிங் பண்ண போகிறேன். இந்த போர்டில் எல்லாமே வந்து டேமேஜ்டு, ஒயர் எல்லாமே டிஸ்கனெக்டாக இருக்குது, சோல்டரிங் விட்டுருக்கு. அதனால இதை தூக்கி போட்டிருக்காங்க. இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீக்கரை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். Because அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. அதனால் ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு மற்றபடி என்னென்ன லைன் கொடுக்கலான்னு பார்க்கலாம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா மொடியூலேருந்து வர அவுட்புட்டை வந்து ஒரு பொட்டன்டோமீட்டரை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ரெசிஸ்டர் கனெக்ட் பண்ணி அது மூலிமா அவுட்புட் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க, பாஸ் ட்ரிபிள் அந்த எஃபெக்ட்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற பின் பார்த்திங்கன்னா fully damage. So volume increase பண்ணுறது எதுவுமே ஒர்க் ஆகலை. எல்லாமே வந்து முறுக்கி போய் வச்சுருந்தாங்க, திருப்பி திருப்பி பார்த்துருப்பாங்க போல். ஸோ அது டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே நம்ம போர்டை வந்து பழைய மாதிரி ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். போர்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சால்டர் பண்ணிட்டேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரண்ட் ஒயருக்கு வந்து என்கிட்ட டேப் இல்லைனால ஹீட் ஸ்ரிங்க் போட்டுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த த்ரீ பின் ஒயர் எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. இல்லை ஹண்ட்ரட் கே பொட்டன்டியோமீட்டர், மூணு பின் உள்ள ஹண்ட்ரட் கே பொட்டன்டியோமீட்டர் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. மற்ற பின் எல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருந்தது. மற்றபடி இதில் வந்து வேறு எந்த ஃபால்ட்டும் இருக்கிற மாதிரி தெரியல. நான் வந்து கெப்பாசிட்டர் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மொடியூல் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த பொட்டன்டியோமீட்டர் தான் நான் போடுறது புதுசாக.
ஒர்க் ஆகுது. வாய்ஸ் வருதுங்களா? இப்போ வந்து சாங் ப்ளே பண்ணி பார்க்கலாம். மெமரி கார்டு உள்ள வச்சுட்டேன். இப்போ வந்து மெமரி கார்டு வந்து போட்டு பார்ப்போம்.
Play by T F card.
Okay, so வந்து ஒர்க் ஆகாத amplifier ஐ பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. அதிகபட்சமாக
இதயத்தை ஏதோ ஒன்று.
அதிகபட்சமாக இருபது ரூபாய் தான் செலவு. ஒரு பொட்டன்டோமீட்டர் த்ரீ பின் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பட் இருபது ரூபாய் மட்டும் தான் செலவில் அந்த பொருளை தூக்கி போட்டிருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு தெரியாதனால. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்களே சரி பண்ணலாம். தெரியலனா யூடியூப்பை பார்த்து கற்றுங்க. ஏன்னா நானே நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப் பார்த்து தான் கற்றுருக்கேன். எனக்கு சுத்தமாக ஒரு ஓரளவுக்கு கூட நாலேஜ் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப் பார்த்து தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஈவன் அந்த போர்டு கூட எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம் போர்டு நம்பர் எடுத்து நான் ரெகுலராக மெட்டீரியல்ஸ் வாங்கினேன் அந்த இடத்துல சர்ச் பண்ணி பார்த்தேன் எலக்ட்ரானிக் ஸ்பேசஸில். அதில் பார்த்தீங்கன்னா டயக்ராம் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் லைனே கொடுத்தேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த பொருளும் வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you. Okay friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் எனக்கு வேணும். ரொம்ப நன்றி.